ஜார்க்கண்ட் சட்டப்பேரவைத் தேர்தலுக்காக பாஜக வெளியிட்ட விளம்பரம். இஸ்லாமியர்களை மோசமாக சித்தரித்த இந்த விளம்பரத்தை நீக்க உத்தரவிட்டுள்ள தேர்தல் ஆணையம் விளக்கம் கேட்டு பாஜகவிற்கு நோட்டீஸையும் அனுப்பியுள்ளது. ஆனால் இந்த வீடியோ பெரும்பாலான தனிநப தனிநபர்களுக்கு சென்று சேர்ந்து விட்டது. அதாவது நல்லா பணக்கார ஒரு வீட்டு ஹிந்து உட்கார்ந்து நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து கதவு தட்டப்படுது. அப்போ அங்கேருந்து இவன் இந்த இந்த ஆள் போய் கதவை போய் திறக்கிறாப்புல. அப்போ ஒரு பெரிய முஸ்லீம் கூட்டம், அதாவது தொடர்ந்து வந்து ப பணம் காசுகளை இல்லாமல் பஞ்ச பராதிகளாக முஸ்லீம்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறத காமிக்கிறாங்களாம் இந்த வீடியோவில் பாருங்கள்.
क्या है? अरे कहाँ जा रहे? अरे
हाँ जल्दी हाँ।
अरे ये हमारा घर बर्बाद कर रहे हैं।
जिस सरकार को आप जिताए हैं वही इनको यहाँ लाए हैं। तो तो आपका भी घर बर्बाद होना चाहिए ना, सिर्फ हमारी बस्तियां क्यों?
एक भी गलती सबको पड़ेगी भारी। अब करो भाजपा को लाने की तैयारी।
இது எந்த அளவு மோசமான விளைவுகளை வந்து ஏற்படுத்தும் மக்கள் மத்திய மத்தியில். இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி அதிகாரத்தை செ சென்ட்ரலில் வச்சுக்கிட்டு இப்போ ஜார்க்கண்ட்லேயே கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. எவ்வளோ பெரிய மோசமான ஒரு தலைவரை நம்ம பெற்றுக்கோம் பாருங்கள், பிரதமராக. இது வந்து அதாவது பாஜகவோட ஊதுகுழலாக இருக்கிற தேர்தல் ஆணையமே வந்து கண்டிக்குது. இது வந்து நீங்கள் வந்து செய்கிறது சரியில்லை, எப்படி நீங்கள் இதை வந்து அலோவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாட்டுக்காக உய சுதந்திரத்துக்காக உயிரை கொடுத்து இந்த நாட்டோட வளத்தில் அத் அத்தனை பங்குகளையும் பெற்றுக்கொண்டிருக்க ஒரு முஸ்லீம் சமுதாயத்தை எந்த அளவு கேவலப்படுத்தணுமோ அந்த அளவு கேவலப்படுத்துகிறாங்க. அந்த பையன் கூட பாருங்கள், அங்கேருந்து வந்து ரெடியாக வந்து போட்டு பார்க்குறான்னா குளிக்கிறாங்களா அவங்க, பெட்டில் வந்து உட்காந்து ப படுத்து தூங்குறாங்களாம். இது எந்த ஊரில் நடக்குது? ஏன் இப்படிப்பட்ட ஒரு வன்மத்தை முஸ்லீம்கள் மேலே விதைச்சிக்கிட்டே இருக்கிறீங்க க கண்டினியூவாக? இதனால் நீங்கள் என்ன அடைய போகிற லாபம் என்ன? ஒரு நாலஞ்சு எம்எல்ஏ சீட்டு எம்பி சீட்டு தானே. இப்படிப்பட்ட ஒரு நன்றி கெட்டவர்கள் வாழக்கூடிய இந்த நாட்டில் தான் நாம் இருக்கிறோம் பாருங்கள். அது இது வந்து கண்டிப்பாக இறைவன் பார்த்துக்கிட்டு இருக்கிறான், இது எல்லாத்துக்கும் பதில் கொடுப்பான். அடுத்து சூர்யாவுடைய சமீபத்திய படம் கங்குவா வந்து எந்த அளவு மக்களால் நிராகரிக்கப்பட்டது, அது காரணம் என்ன தெரியுங்களா?
அவர் வந்து செஞ்ச சில நல்ல விஷயங்கள் சில பேருக்கு பிடிக்கல. சூர்யா செஞ்சதெல்லாம் இதுதான். ஏழாம் வகுப்பிலேயே தனது தாய் தந்தையரை இழந்த கிருஷ்ணவேணி என்ற மாணவி மருத்துவ கனவோடு ப்ளஸ் டூ தேர்வுக்கு பின் எழுதிய நுழைவுத் தேர்வில் நூலிலையில் அரசு கல்லூரியில் படிக்கும் வாய்ப்பை இழந்தார். இதையடுத்து சூர்யாவின் அகரம் அறக்கட்டளையின் மூலம் திருச்சி தனியார் மருத்துவக் கல்லூரியில் படிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. படிப்பை முடித்த பின் கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இந்திய இராணுவத்தில் மருத்துவராக பணியில் சேர்ந்தார் கிருஷ்ணவேணி. இந்த அகரம் அறக்கட்டளையின் மூலமாக விளிம்பு நிலை மாணவர் மாணவிகளை எடுத்து கொண்டு வந்து அவர்கள் வந்து மேலே கொண்டு வராரு சூர்யா. இது வந்து அவர்களுக்கு பிடிக்கல. அதே மாதிரி ஜோதிகா ஒரு பேட்டியில், நீங்கள் வந்து கோவிலுக்கு நிறையா செய்கிறீங்க, அது செய்யுங்க, அதில் கொஞ்சம் கொஞ்சம் வந்து மருத்துவத்துக்கும் சுகாதாரத்துக்கும் நீங்கள் வந்து கொஞ்சம் பணத்தை செலவு பண்ணுங்கள், அதன் மூலியம் மக்கள் பலன் அடைவாங்க அப்படின்னு சொன்னது. இந்த மாதிரியான சில விஷயங்களை வச்சு தான் இவர்கள் வந்து இந்த டார்கெட் பண்ணுறது. சூர்யாவையும் ஜோதிகாவையும் பயங்கரமாக எதிர்க்கிறது. ஏண்டா அவர்களுக்கு வந்து மற்ற ஜாதிகள் படித்து முன்னுக்கு வர்றதை எந்த வகையிலும் அவர்கள் ஒத்துக்க முடியாது. ஆண்டாண்டு காலமாக நாங்கள் வந்து ஆட்சி அதிகாரத்தில் இருந்துட்டோம், இப்போ அந்த அதிகாரத்தெல்லாம் நாங்கள் இழந்துட்டு இருக்க முடியுமா அப்படிங்கிற அந்த எண்ணம் தான் இது போன்ற எதிர்ப்புகளுக்கெல்லாம் காரணம். இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போது சமீபத்தில் ரெண்டு நாளாக ப படம் பார்த்துட்டு வரவங்கன்னா, ஏன் படம் நல்லா தானே இருக்குது, ஏன் இந்த மாதிரி போட்டு அந்த படத்தை வந்து தோல்வி அடையிறதுக்கு ஏன் இவ்வளோ நம்ம கஷ்டப்படுறாங்க அப்படின்னு அந்த மக்கள் பொதுமக்களே கேட்குறாங்க. அதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஆக இதற்குள் அவன் ஒளிந்திருக்கக்கூடிய அரசியல் இப்போ நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதாவது மேல் ஜாதிக்காரர்கள் இது இந்த சதியில் வீழ்கிறாங்க, ஓகே. பிற்படுத்த மக்கள் பட்ட மக்களும் இந்த சதியில் வீழ்ந்து பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு எதிராக அவர்களே களம் இறங்குறதை பார்க்கும்போது ரொம்ப மனசு வருத்தமாக இருக்குது. இந்த அரசியல் நுணுக்கங்களெல்லாம் புரிஞ்சுக்குங்க. அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும். அடுத்து ஏஆர் ரஹ்மான் அவருடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு சர்க்கிள் வந்திருக்குது, அதை வந்து அவர் பார்த்து அவர் வந்து ஏதாவது பண்ணிட்டு போகிறாரு. இந்த இணையத்தில் இருக்கக்கூடியவர்கள் வந்து அந்த குடும்பத்தை போட்டு பின்னி பிராண்டி என்னென்ன அவதூறுகளை ப பரட்டணுமோ அத்தனையும் பரப்பிட்டு இருக்கிறாங்க. அதாவது சாய்ரா பானு வந்து பயங்கரமாக மேக்கப்புக்கு செலவு பண்ணுவார். ஏஆர் ரஹ்மானுக்கு ஒரு பெண்ணோட தொடர்பு இருக்குது. ரெண்டாவது மூணாவது நாலாவது கர்ப்பம் உண்டாகிறதுக்கு வந்து சாய்ரா பானு ஒத்துக்கலை, அதுக்கும் ஏஆர் ரஹ்மானுக்கும் தான் பிரச்சனை, அதுதான் பிரச்சனை இப்படின்ட்டு இவர்கள் வந்து கற்பனைகளை வந்து அப்படியே ஓட விட்றாங்க. அதுலேயும் இந்த பயில்வான் ரங்கநாதன் என்ன என்ன அவதூறுகளை பேசணுமோ அத்தனையும் பேசுகிறாப்புல. இது அவருக்கு வ வழக்கம். எந்த குடும்பத்தில் எது நடந்தாலும் சரி அதை போட்டு கண்ணு காது மூக்கு வச்சு அதை பேச வேண்டியது. இப்படி வந்து பல அவதூறுகள் வந்து அந்த குடும்பம் வந்து இப்போ வாங்கிக்கிட்டு இருக்குது. அதில் சங்கிகளும் இடையில பூந்து இது வந்து மதம் மாறணும்ல, அதுக்கு இப்போ தண்டனை தான் இது அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு கமெண்ட், அது ஒரு லை லைனில் ஓடிட்டுருக்குது. பாருங்கள், அந்த உலகத்தை வந்து புரிஞ்சுங்க, எப்படிப்பட்ட உலகம் இது அப்படின்ட்டு.